السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு தவாதுஐ வஹஃபுலில் ஜனாஹி லில் முஃமினீன் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாம் நாள் பாடத்தில் நாம் நான்கு ஹதீசுகளை பற்றி பேச இருக்கின்றோம். அந்த நான்கு ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது இறை செய்தி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பணிவாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். ஒருவர் மற்றவரை விட பெருமை கொள்ள வேண்டாம், இன்னும் ஒருவர் மற்றவருக்கு அநியாயம் செய்ய வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா என்னிடம் இறை செய்தி அறிவித்தான், என்னிடத்தில் வஹை அறிவித்து அறிவித்திருக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்திதான் இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. இரண்டாவது ஹதீஸாக பணிவு உயர்வை தரும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இதில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, நீங்கள் செய்யக்கூடிய சதகா என்பது, தர்மம் செய்வது என்பது, அது உங்களுடைய சொத்திலிருந்து செல்வத்திலிருந்து எதையும் குறைத்து விடாது. மேலும் ஒரு அடியான் பிறரை மன்னிப்பதின் மூலம் அல்லாஹ் அவருடைய கண்ணியத்தை உயர்த்துகிறான். மேலும் அல்லாஹ் அவருக்கு ஒரு அடியான் பணிந்தால் என்று சொன்னால் அவனுக்குரிய தகுதியை, அவனுக்குரிய அந்தஸ்தை அல்லாஹ் மென்மேலும் உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அதுதான் பணிவை உயர்வை தரும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். மூன்றாவது ஹதீஸாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுவின் சலாம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சிறுவர்களை கடந்து செல்லும் பொழுது, சிறுவர்கள் எல்லாம் ரோட்ல விளையாண்டு இருப்பாங்களா இல்லையா, அந்த விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறுவர்களை கடந்து செல்லும் பொழுது அந்த சிறுவர்களை நோக்கி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு என்பதாக சலாம் சொல்வார்களாம். அது மாத்திரம் கிடையாது, சலாம் சொல்லிவிட்டு சொல்வார்களாம் அந்த சிறுவர்களுக்கு, இவ்வாறுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சிறுவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள், அதனால் நானும் சலாம் சொல்கிறேன் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பதிவு செய்து தருவார்கள். நான்காவது ஹதீஸ் என்பது நபியின் எளிமை என்ற தலைப்பில் அமையக்கூடிய நான்காவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் என்பது ஒரு உவமையை காட்டக்கூடிய, உதாரணத்தை காட்டக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது வருகின்றது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய எளிமை எந்த அளவிற்குன்னு சொன்னா, அவர்களுடைய அன்பும் பாசமும் பணிவும் எந்த அளவிற்கு என்று சொன்னால், மதீனாவில் இருக்கக்கூடிய அடிமை பெண்களிலிருந்தும் ஒரு அடிமை பெண், அப்படிப்பட்ட ஒரு அடிமை பெண் இருக்கிறான்னு வச்சுப்போம். அந்த அடிமை பெண் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய கையை பிடிக்கிறாள். எதற்காக பிடிக்கிறாள்? என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வையுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கையை பிடிச்சிட்டு அந்த பொண்ணு அப்படியே நடந்து போறா. அவ எங்க போகணுமோ, அவ எங்க போறான்னு ஆடுறாளோ அங்க போகும் இடத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் அப்படியே கையில பிடிச்சிட்டு அப்படியே கூட்டு போனா கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பெண்ணோடு அழைத்து செல்லக்கூடிய அந்த அழைப்பிற்கு ஒத்துழைத்து அந்த பெண்ணோடு அவர்கள் சென்று விடுவார்கள். அந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எளிமை மிக்கவர்களாக இருந்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கற்றுத்தரக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. சரிங்களா? இப்ப இதுதான் இந்த பாடத்தில் அமையக்கூடிய நான்கு ஹதீசுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக இருக்கின்றது. இப்ப இதற்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் கூடுதல் செய்திகளை எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். ஒன்றாவது ஹதீஸ் இன்னும் அறுநூற்றி இரண்டாவது ஹதீஸ். இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் இது ஒன்றாவது ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது அறுநூற்றி இரண்டாவது ஹதீஸாக அமைகின்றது என்று நமக்கு சொல்றாங்க. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وعن عياض بن ஹிமாரின் ரலியல்லாஹு அன்ஹு, ஹிமார் என்பவருடைய மகனான அயால் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது என்று நமக்கு சொல்றாங்க. பொதுவாக ஹிமாருன்னு சொன்னா கழுதை என்ற அர்த்தத்திற்கு வரும். கழுதைன்னு சொல்றோமா இல்லையா? அந்த கழுதை என்ற மிருகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் ஹிமார். ஆனா இந்த இடத்துல ஒருவருடைய பெயராகவே இருக்கு. யாரு? அயால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாப்பாவினுடைய தந்தையினுடைய பெயர் ஹிமார் என்பதாக அமைகின்றது என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இப்ப இவங்களை பத்தி சொல்லும் பொழுது இவர்கள் பஸ்ரா நகரத்தில் குடியேறியவர். அப்போ அந்த பஸ்ரா வாசிகளிலிருந்தும் அங்கு இருந்தவர்களிலிருந்து ஒருவராக இவர் இருக்கிறார் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. இன்னும் சொல்றாங்க, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முப்பது, அதாவது அவரிடமிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவர்களின் முப்பது ஷிமாறு செய்யப்பட்டுள்ளது என்பதை நமக்கு சொல்றாங்க. அதுல இருந்து முஸ்லிம் ஷரீஃப்ல இரண்டு ரிவாயத்துகள், அதாவது ரிவாயத் ஹதீசுகள் புத்தகத்தில் தஹதீபு செய்துள்ளார் என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். வந்த ரிவாயத்து செய்யப்பட்ட அந்த ஹதீசுகளை மட்டும் இங்கு குறிப்பிடப்படுகிறது என்பதை நமக்கு அங்கு அருமையாக சொல்றாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, கால அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த அயாத் இப்னு ஹிமார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவ்ஹா இலைய என் பக்கம் வஹி அனுப்பினான், இறை செய்தி அனுப்பினான். எப்படி? அந்த வாதாஉ நீங்கள் பணிவோடு நடப்பதற்கும், ஹத்தா எதுவரை என்று சொன்னால், லா யஃப்ஹர அஹதுன் அலா அஹதின் உங்களில் ஒருவர் மற்றொருவரின் மீது பெருமை கொள்ளாமல் இருப்பதற்கும் என் பக்கம் அல்லாஹ் வஹை அனுப்பினான். இன்னும் வலா யபகிய அஹதுன் அலா அஹதின் இன்னும் உங்களில் ஒருவர் இன்னொருவரின் மீது அநியாயம் செய்யாமல் இருப்பதற்கும் அல்லாஹு தஆலா என் பக்கம் வஹை அனுப்பினான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற செய்தியை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தராங்க. அப்போ வஹை என்பது சொல்றாங்க ஷரஹ்ல சொல்லும் பொழுது, இங்கு வஹை என்பது இல்ஹாம் என்பதாகவும் எடுத்துக்கொள்ளலாம், இல்ல ரிசாலத்திற்குரிய வஹையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இல்ஹாம்னு சொன்னா உள்ளார்ந்த ஒரு ஊக்கம், அல்லாஹ் நெஞ்சத்தில் போடக்கூடிய ஒரு செய்தி. அது எப்படின்னு சொன்னா நமக்கு அல்லாஹ் இல்ஹாம் இறக்குவான்னு சொல்லுவாங்க. இப்ப பெரிய பெரிய மகான்மார்களுக்கு தான் இந்த இல்ஹாமை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இப்ப அல்லாஹ் சொல்ல வரக்கூடிய செய்தி அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா போட்டு சொல்ல வைப்பான். அல்லாஹ்வே நமக்கு சொல்லியது போல ஒரு உணர்வு ஏற்படும். அதுதான் உள்ளார்ந்த ஒரு ஒரு ஊக்கம், அதுதான் இல்ஹாம். அப்படி இல்ஹாமாகவும் இருக்கலாம் இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட அவ்ஹா இலை என்பது, அல்லது ஸ்ட்ரைட்டாக அல்லாஹ் அவர்களுக்கு வஹையை இறக்கியதாகவும் இருக்கலாம். அப்ப தூதுவரின் மூலம் செய்தி அனுப்புதல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தியை சொல்லுவோம்.
சபோ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஒரு தூதுவரை போல அவர்கள் மூலமாக வந்ததுதான் வஹி. அப்படிப்பட்ட வஹியாம் இது இருக்கலாம் என்பதை நமக்கு இங்கு ஷரஹுல அருமையாக சொல்லித்தரா சொல்லி தருகிறார்கள். அதாவது இந்த இடத்துல அன்னு என்பது, அதாவது அந்த என்பதாக அந்த அன்னு வந்திருக்குதா இல்லையா? இந்த அன்னு என்பது நீங்கள், அதாவது அல்லாஹ் வஹையாக கூறியது நீங்கள் தாழ்மையுடன் இருங்கள் என்ற ஆணையாகும் என்பதற்கு பதிலாக வரக்கூடிய அன்னு தான் இந்த அன்னு. சரிங்களா? இன்னும் இன்னும் சொல்றாங்க ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலே, இமாம் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலே அன்னவர்கள் சொல்றாங்க, தாழ்மை என்பது நீங்கள் வீட்டிலிருந்து வெளியேறும் போது நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு முஸ்லிமா முஸ்லிமான நபருக்கும் அவனுக்கு உங்களிடமிருந்து சிறந்த நிலை உள்ளது என்று எண்ணுவதுதான் உண்மையான தாழ்மை என்று சொல்லித் தருகிறார்கள். நம்ம வீட்டுல இருந்து வெளியேறோம். அப்படி வீட்டுல இருந்து வெளியேறும் பொழுது ஒவ்வொரு முஸ்லிம்களாக நம்ம பார்க்கிறோமா இல்லையா? அப்படி ஒவ்வொரு முஸ்லிம்களாக நம்ம பார்க்கும் பொழுது அவரிடமிருந்து நமக்கு ஒரு சிறந்த நிலை உள்ளது என்று நம்ம அவரின் பக்கம் நல்லெண்ணம் வைக்க வேண்டும். இதுதான் ஒரு நல்ல பணிவு என்று ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் அபூ ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு கூறக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு அடியார் மற்றொரு மனிதனை மற்றொரு மனிதனை தன்னை விட மோசமானவன் என நினைக்கிற வரை அவனுக்குள் அகந்தை இருக்கின்றது என்று சொல்கிறார்கள். இப்போ மற்றொரு மனிதனை தன்னை விட ரொம்ப மோசமானவன் நினைப்பான், நம்ம தான் உயர்ந்தவன், இவனா ரொம்ப மோசமானவன் அப்படி மற்ற மனிதர்களை தாழ்மையாக நினைக்கிறது அகந்தையை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அந்த அகந்தைக்கு மாற்றமாக கூடியதுதான் இப்படி பணிவோடு நடக்குதல், தவாழோ என்பது என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பாருங்க, சொல்றாங்க பாருங்க, குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்கிறார்கள், தாழ்மை என்பது தாழ்த்தி கொள்ளுதல் மற்றும் பணிவாக இருத்தல். இது ஒருவருக்கு எதிராக அல்ல, அல்லாஹ்விற்கு முன் தாழ்த்தி கொள்ளும் பண்பாகும் என்று சொல்றாங்க. ஒருவருக்கு முன்னால எதிராக இருப்பதற்காக நம்ம பணிந்து போறது கிடையாது. அல்லாஹ்விற்கு முன் தாழ்த்தி கொள்ளும் பண்பா பண்புல சேர்ந்ததுதான் ஒருவனுடைய ஒருவரின் மீது நம்ம பணிந்து போகக்கூடிய அந்த அந்த செயல் என்பதை குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்றாங்க, மற்ற மனிதர்களுக்கு தாழ்மையாக இருப்பது என்பது ஒரு முஸ்தஹப்பான செயலாக இருக்கு, அது ஒரு சுன்னத்தான செயல், அது ஒரு பாராட்டத்தக்க செயலாக இருக்கின்றது. அதுவும் சொல்றாங்க, அதுவும் அல்லாஹ்வின் திருப்திக்காக என்றால் அதற்கான பலன் பெரிதாக இருக்கும். ஆனால் அடிமையாக பயத்தால் செல்வந்தரிடம் செல்வத்திற்காக தாழ்த்தி கொள்வது அது உண்மையான தாழ்மை கிடையாது, அது அவமானமாகும், அதற்கு பலன் இல்லை என்பதையும் நமக்கு சொல்றாங்க. இப்ப பெரிய பணக்காரனா இருக்கான், பெரிய செல்வந்தரா இருக்கிறார், அவருடைய செல்வத்திற்காக நம்ம அப்படி பணிகிறோம். எப்படி நம்ம பணிஞ்சுன்னு சொன்னா அவர் செல்வத்துல ஏதாவது நமக்கு பணம் தருவார், நமக்கு ஏதாவது புரோஜனம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்காக பணிவோமா இல்லையா? இப்படி பணியக்கூடிய தாழ்மையில் தவாவு என்பதை சேராது. இது ஒரு பலனில்லாத ஒரு பணிவு என்பதை அருமையாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வரக்கூடிய ஒரு ஹதீஸை நமக்கு சொல்றாங்க, மன் தவாலஅ லிகனிய்யின் லிகினாஹு ذهب சுலுசன் தீனிஹி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒருவர் ஒரு பணக்காரனிடம் அவனது செல்வத்திற்காக தாழ்த்தி கொண்டால் அவனுடைய மதத்தின் மூன்றில் மதத்தினுடைய மூன்றில் இரண்டு பங்கு அவனை விட்டு போய்விடக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய ஹதீஸ். ஒரு பணக்காரனை இப்படிப்பட்ட செயலுக்காக ஒருத்தன் பணிகிறான்னு சொன்னா அவன் மார்க்கத்திலிருந்து மூன்றுல இரண்டு பங்கு அவன் இழந்துடுறான், மீதி ஒரு பங்கு மட்டும் தான் அவன் மீத வச்சிருப்பான். அப்போ கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட அளவிற்கான அவனுடைய மார்க்கம் சென்று விடக்கூடியதாக இருக்கின்றது. இத்தகைய தாழ்மையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்போ அப்படி தாழ்மையோடு நடப்பது கிடையாது, மக்களிடத்தில் பணிவோடு நடந்து கொள்ளுதல் என்பதையும் அல்லாஹு தஆலா எனக்கு வஹையாக அனுப்பி தந்தான். இன்னும் ஹத்தா லா யஃபகார அஹதுன் அலா அஹதின் என்பதாக சொன்னாங்க. இதுல சொல்லும் பொழுது, விளக்கத்தில் கூறும் பொழுது, யாரும் யாரிடமும் பெருமை பேசாத வரையில், அதாவது தாழ்மையாக இருங்கள், மனதை அடக்கிக் கொள்ளுங்கள், இதனால் யாரும் தம்மை மற்றவரிடம் மேலானவர் என்று எண்ண மாட்டார் என்று சொல்றாங்க. இப்ப நம்மள ரொம்ப தாழ்த்தி கொள்ளணும், நம்ம பெருமையை பேசக்கூடாது. நம்மளுடைய பெருமை, நம்ம உயர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட நம்முடைய பெருமையை பேசக்கூடாது. நாம் தான் தாழ்ந்தவர், மற்றவர்களெல்லாம் உயர்ந்தவர்கள் என்ற எண்ணம் கொள்ளக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் என்பதை இங்கு அருமையாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதுபோலதான் வலா யப்கி அஹதுன் அலா அஹதின், ஒருவர் மற்றொருவருக்கு அநியாயமும் செய்யாமல் இருக்க வேண்டும். அப்போ யாரும் யாரிடமும் அணியாமல் செய்யா அநியாயம் செய்யாமல் இருப்பதற்கும் அல்லாஹு தஆலா எனக்கு வஹி அனுப்பினான். ஏனென்றால் தாழ்மை தாழ்மை பணிவு, மனக்கீழ்பாடு அவனை கெட்ட வழிகளில் அநியாயத்தில் அகந்தையில் விழுவதை தடுக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ அவன் பணிவா நடக்கிறான்னு சொன்னா அவன் அநியாயம் செய்யக்கூடிய சூழல் அவனுக்கு வராது, அநியாயம் செய்வதற்கான மனசு வராது. அவன் மக்களோடு பணிந்து வாழக்கூடியவனா இருக்கிறான்னு சொன்னா அவனுக்கு கெட்ட வழிகளில் போகக்கூடிய அகந்தையில் இருக்கக்கூடிய சூழல் அவனுக்கு ஏற்படாது. அதனால் நீங்கள் மற்றவர்களுக்கு அநீதம் செய்யாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த பாடம் பணிவை பற்றி பேசக்கூடிய பாடமாக அமைகின்றது. இந்த ஹதீஸும் அந்த என்ற முதல் வார்த்தையை சொன்னார். நீங்கள் பணிவோடு நடப்பதற்கு தான் அல்லாஹு தஆலா எனக்கு வஹி அனுப்பியிருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். அப்போ இந்த பணிவு என்ற இந்த செய்தியின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக இரண்டாவது ஹதீஸ், அறுநூற்றி மூன்றாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது? வான் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது அமைகின்றது. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், மா நகசத் ஸதகத்துன் மின் மாலி, மா நகசத் சதகத்துன், சதக்கா என்பது தர்மம் என்பது எதையும் குறைக்கவில்லை, மிம்மாலின் செல்வத்திலிருந்து எதையும் குறைக்கவில்லை. அப்போ நீங்கள் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய சதக்கா என்பது அந்த சதக்கா உங்களுக்கு எதையும் இந்த உலகத்தில் குறைத்து விடாது, உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை அது குறைத்து விடாது. சொல்றாங்க பாருங்க, அந்த ஹதீஸுடைய விளக்கத்துல கூறும் பொழுது சில நபர்கள் சிலர் கூறக்கூடிய விளக்கம் என்னன்னா, இது இம்மையிலேயே குறிக்கக்கூடிய ஒரு வாசகம் என்று சொல்றாங்க. அதாவது சதக்கா கொடுத்தல் என்பது வெளிப்படையாக செல்வம் குறைந்தது போல தோன்றினாலும் அல்லாஹ் அதில் பரக்கத்து பரக்கத்து செய்து அதில் அபிவிருத்தி உண்டாகக்கூடியதாக இருக்கும், இன்னும் அபிவிருத்தி உண்டாகக்கூடியதாக இருக்கும், இன்னும் அபாய அபாயங்களில் இருந்து காப்பாற்றி இனிமேலும் வளர்ச்சியை அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அந்த உலகத்துல ஒருத்தவன் சதக்கா செய்யறான்னு சொன்னா அந்த செல்வம் குறையதான் செய்யும். ஆனா குறைஞ்சா அதை விட இரட்டிப்பான ஒரு செல்வத்தை அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அவன் இடத்துல பரக்கத்தை ஏற்படுத்துவான். இன்னும் அவன் செல்வத்தில் அபாயங்களில் இருந்து அல்லாஹு தஆலா அந்த செல்வத்தை காப்பாற்றி வளர்ச்சியடை செய்யக்கூடியவனாக இருப்பான் என்பதாக சிலர் விளக்கத்தை சொல்கிறார்கள். இன்னும் மற்றவர்கள் கூற கூறக்கும் பொழுது இது ஆகிரத்தை குறிக்கக்கூடிய பலனாக இருக்கின்றது என்று சொல்றாங்க. அதாவது ஒருவர் ஒரு சிறு சதக்காவை கொடுத்தார் என்று சொன்னால் அவனுக்கு பல மடங்கு நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எந்த அளவிற்கு சொல்றாங்கன்னு சொன்னா பத்தாயிரத்தி எழுநூறு என்று ஒரு என்ன நம்ம குறிப்பிடுறாங்க. ஒரு பத்தாயிரத்தி எழுநூறு மடங்கு அவனுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் மறுமையில, அல்லது அதற்கு மேலாக அவனுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இல்ல அதுக்கு மேலையும் அல்லாஹு தஆலா அவனுக்கு மறுமையில் கொடுக்கக்கூடியவனாக இருப்பான் என்ற இந்த இரண்டு அர்த்தத்தையும் பொதிந்ததாக தான் இந்த ஒரு வார்த்தை என்பது இருக்கின்றது என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ சதக்கா என்பது எந்த விதத்திலும் குறைக்காது. இன்னும் சொல்றாங்க பாருங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வமா ஸாதல்லாஹு அப்தன், இன்னும் அல்லாஹு தஆலா ஒரு அடியானுக்கு அதிகப்படுத்துவதில்லை, பிஅஃவின், அந்த அடியான் மற்ற அடியானை மன்னிப்பவனாக இருக்கிறான் என்று சொன்னால் அந்த மன்னிக்கும் என்ற அந்த செயலை கொண்டு ஒரு அடியானுக்கு அல்லாஹ் உயர்த்துவதாக இல்லை. இல்லா இஸ்ஸன், கண்ணியத்தை தவிர வேறு எதையும் அல்லாஹு தஆலா உயர்த்தவில்லை, அதிகமாக்கவில்லை. இப்போ ஒரு அடியான் ஒரு மனிதனை மன்னிக்கின்றான் மன்னிக்கின்றான் சொன்னா அந்த மன்னிப்பதன் மூலம் அல்லாஹு தஆலா அவருடைய கண்ணியத்தை உயர்த்தாமல் இருப்பதில்லைன்னா எப்படி கண்ணியத்தை தான் உயர்த்துறான், அவனுடைய கண்ணியத்தை அல்லாஹு தஆலா உயர்த்தக்கூடியவனாகவே இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதாவது ஒருவர் தனது மீது குறை நடந்த குற்றத்தை, அதாவது அது உடல், கௌரவம், செல்வம் எதிலாக இருந்தாலும் சரி, அவ எதுல இருந்தாலும் அவர் மன்னித்தாள் என்று சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு மரியாதை, கண்ணியம், உயர்வு இது எல்லாமுமே அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த இஸ்ஸன் என்ற வார்த்தை இவ்வளவு விஷயம் இருக்கு. மரியாதை எடுத்துக்கலாம், கண்ணியம் எடுத்துக்கலாம், உயர்வு எடுத்துக்கலாம், இப்படி எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா தரக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லி தருகிறார்கள். அப்போ இந்த இஸ்ஸன் என்பதற்கு இரண்டு பொருள் கொடுக்கிறான். ஒண்ணு, இது இம்மையில் குறிக்கக்கூடிய அர்த்தத்தை சார்ந்ததாக இருக்கும். அதாவது மக்கள் அவனை மரியாதை செய்யும் உயர்வு. ஒருவன் இப்படி ஒரு மனிதனை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான்னு சொன்னா அவரை மக்கள் மதிக்கக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹு தஆலா அவருக்கு உருவாக்கி கொடுத்து விடுவார்.
மரியாதை செய்யக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் தஆலா உருவாக்கி கொடுத்து விடுவான் என்று ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இரண்டாவது கருத்துப்படி பார்க்கும் பொழுது மறுமையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா அவனுக்கு கண்ணியத்தை கொடுக்காவிட்டாலும் அவனுக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில் ஒரு உயர்ந்த நிலையை வழங்கக்கூடியவனாக இருப்பான். அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்தாமல் இருப்பதில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னும் சொல்றாங்க, வமா தவாதஅ அஹதுன் அஹதுன் லில்லாஹி, இன்னும் அல்லாஹ்விற்காக ஒருவரும் பணிவோடு நடக்க மாட்டார், பணிவோடு நடப்பதில்லை. இல்லா ரஃபஅஹுல்லாஹு, அல்லாஹு தஆலா அவருக்கான தரஜாவை அவருக்கான அந்தஸ்தை உயர்த்தியே தவிர எந்த ஒருவரும் இந்த உலகத்தில் அல்லாஹ்விற்காக பணிவோடு நடப்பதில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதாவது ஒருவன் இந்த உல ஒருத்தன் இந்த உலகத்தில் அல்லாஹ்விற்கு பணிவோடு நடக்கிறான்னு சொன்னா அவனுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ பணிவோடு நடக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா அவருக்கான அந்தஸ்தை உயர்த்தக்கூடியவனாக தான் இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்போ அல்லாஹ்வுக்காக பணிவுடன் இங்கு தாழ்மை, அதாவது தாழ்மை என்பது அகந்தை இல்லாமல் பிறரை சிறந்தவர்களாக காண்பது இதன் பலன். அல்லாஹ் அவனை மனிதர்களில் மனிதர்களுடைய இதயங்களில் அவனை உயர்த்தக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் புகழும் மரியாதையும் அல்லாஹு தஆலா அவனுக்கு கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். மேலும் ஆகிரத்தில் உயர்நிலையை அளிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். இந்த ரஃபஅஹுல்லாஹ் என்ற வார்த்தையில் இவ்வளவு விஷயம் இருக்கு. இந்த உலகத்திலே அவனுக்கு கண்ணிய மரியாதை எல்லா அந்தஸ்தையும் கொடுத்துருவான். மறு உலகத்திலேயும் அதிகமான அந்தஸ்துகளை கொடுத்து அவனை அல்லாஹு தஆலா உயர்வான இடத்தில் வைத்து விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொல்லித் தருகிறார்கள் என்ற செய்தியினை நமக்கு தலீலுல் ஃபாலிஹின் என்ற ஷரஹ்ல அருமையாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸனை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அதாவது அன்னவர்களுடைய அல் கரம் வல் ஜூத், அல் கரமி வல் ஜூத், அதாவது கொடை அளிக்குதல் என்ற பாபின் கீழ் இந்த ஹதீஸனை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்ற செய்தியினை இங்கு நமக்கு அருமையாக சொல்லித்தராங்க. இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமும் வமா தவாதஅ அஹதுன் லில்லாஹி, அல்லாஹ்விற்காக யாரு பணிவோடு நடப்பதில்லை என்று வரும். அப்போ இந்த தவாது என்ற வார்த்தை, இந்த பாடமும் தவாதுவை பற்றி பேசக்கூடிய பாடம், பணிவை பற்றி பேசக்கூடிய பாடம் தான். அப்ப இந்த பணிவு என்ற ஒரு வார்த்தையின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக மூன்றாவது ஹதீஸ், இன்னும் அறுநூற்றி நான்காவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது அமைகின்றது. அன்னஹு நிச்சயமாக அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மர்ரா அலா சுபியானின் சிறு பிள்ளைகளிடத்தில் அவர்கள் கடந்து சென்றால் கடந்து செல்வார்கள். அதாவது கடந்து சென்ற பொழுது, அப்ப இந்த இடத்துல சுபியான் என்பதற்கு ஒரு அர்த்தத்தை அருமையாக நமக்கு ஷரஹ்ல கொடுக்கிறாங்க. சாதாரணமான பிள்ளைகளை சேரும், ஆனா இந்த இடத்துல விளையாடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் இந்த சுபியான் என்ற வார்த்தை என்று நமக்கு ஷரஹான தலீலுல் ஃபாலிஹீன் என்ற ஷரஹ்ல அருமையாக சொல்லித்தராங்க. அப்போ அப்படி விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறுவர்களிடத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கடந்து சென்றார்கள். அப்படி கடந்து சென்ற பொழுது ஃபஸல்லம அலைஹிம், அவர்களிடத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சலாம் சொன்னார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று அந்த விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறு பிள்ளைகளுக்கு மத்தியில் சலாம் சொல்லிவிட்டு வகால இன்னும் அவர்கள் சொன்னார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆகியிருந்தார்கள், யஃஅலுஹு இவ்வாறு செய்பவர்களாக, இப்படி சிறு பிள்ளைகளை கண்டால் சலாம் சொல்லக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆகியிருந்தார்கள் என்பதனையும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தராங்க. பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இன்னும் இந்த புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த ஹதீஸனை கிதாபுல் இஸ்திதான் என்ற அந்த பாடத்திற்கு கீழே இந்த ஹதீஸனை பதிவு செய்து தந்திருக்கிறார்கள் என்பதையும் நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், இங்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய ஒரு பணிவை காட்டுகிறது. அந்த பணிவு யாரிடமிருந்து வந்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல வந்தது. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி சிறுபிள்ளைகளை கண்டால் சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ நினைச்சிருந்தா சலாம் சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கண்டால் சிறு பிள்ளைகள் கூட சலாம் சொல்லும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதற்காக சிறு பிள்ளைகளை கண்டால் சலாம் சொன்னார்கள்? சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குதா? கிடையாது. இருந்தாலும் அந்த சிறு பிள்ளைகளுக்கு கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரக்கம் காட்டினார்கள். அந்த சிறு பிள்ளைகளுக்கு கூட பணிவாக சலாம் சொன்னார்கள். அந்த சலாத்தை போல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் அந்த சிறு பிள்ளைகள் என்ற ஒரு ஈகோ பார்க்காம, சின்னவன் தானே இவனுக்கு எதுக்கு நம்ம சலாம் சொல்லணும் அப்படின்னு பார்க்காம அந்த சின்ன பிள்ளைகளுக்கு கூட சலாம் சொல்லவே கூடிய ஒரு பணிவு என்பது அவர்கள் உள்ளத்தில் இருந்தது. அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸ் என்பது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப அடுத்து பாருங்க, நான்காவது ஹதீஸ், அறுநூற்றி ஐந்தாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியது? வஅன்ஹு, இந்த ஹூடைய வந்து இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இப்ப இந்த ஹதீஸும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக தான் இதுவும் அமைகின்றது.
அப்போ சொல்றாங்க பாருங்க, இன் இது ஒரு ஊமையாக கொண்டு வரப்பட்ட ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கு. பாருங்க, இன் கானத்தில் அமத்து, ஒரு அடிமை பெண் ஆகியிருந்தால், மின் இமாஇ அஹ்லில் மதீனத்தி, மதீனாவாசிகளிலிருந்தும் அடிமை மதீனாவாசிகளின் பெண் அடிமைகளிலிருந்தும் அடிமை பெண்களிலிருந்தும் ஒரு அடிமை பெண் ஆகியிருந்தால், எத்தகையவளாக ஆகியிருந்தால், லதஅஹுது பியதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையை திட்டமாக பிடித்தவளாக ஆகியிருந்தால் என்று சொன்னால், அதாவது ஒரு அடிமை பெண், மதீனாவாசிகள் இருக்கக்கூடிய அடிமை பெண்களிலிருந்தும் ஒரு அடிமை பெண், அந்த அடிமை பெண் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரத்தை பிடிக்கிறாள். எதற்காக பிடிக்கிறாள்? தன்னுடைய பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வையுங்கள் யார சொல்லலாம், எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு யார சொல்லலாம், எனக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு. இப்ப நம்ம ஒரு ஆளை பார்க்க போறோம், நம்ம புலம்புறோம்னு சொன்னா ஒரு ஆள்கிட்ட போய் நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லுகிறோம். புலம்புறோம்னு சொன்னா அந்த ஆளுடைய கையை பிடிச்சி அவர் அப்படியே நடந்துகிட்டே நம்ம கூட்டிகிட்டே போவோமா இல்லையா? அப்படி நடந்து கூட்டிக்கிட்டே போய் நம்ம கதை கதையா சொல்லுவோமா இல்லையா? அது போல சொல்லி காட்டுகிறார்கள். அது போல ஒரு உவமையாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்படி ஒரு பெண் இருந்தாள் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை பிடித்துக் கொண்டு தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய ஒரு பெண் இருந்தாள் என்று சொன்னால், ஃபதன்தலகு பிஹி, அவள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு அவர் சென்று விடுவாள். ஹைது ஷாஅத், அவள் எங்கு நாடுவாளோ அவள் நாடக்கூடிய ரீதியில், அதாவது அவ எங்க போற நாடுறாளோ, எங்க போகணும்னு அவன் நினைக்கிறாளோ அந்த இடத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட்டிக் கொண்டு அவர் சென்று விடுவார். அத்தகைய ஒரு எளிமை மிக்கவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைந்தார்கள் என்பதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். ஒரு விஷயத்தை விளங்கணும். இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு பணிவை காட்டுறாங்க. இப்போ மதீனாவாசிகளிலிருந்தும் அடிமை பெண்களிலிருந்தும் ஒரு அடிமை பெண். அப்ப அடிமை பெண் என்பதே ரொம்ப ஒரு என்ன சொல்ல வர ஒரு உயர்ந்த அந்தஸ்து ஒண்ணு கிடையாது. ஒரு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு தான். அவங்க ஒரு விஷயம் பேசுறாங்கன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யாரு? அரசர் இல்லையா? ஜனாதிபதி இல்லையா? இந்த ஊர் தலைவர் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் இல்லையா? ஈருலக தலைவர் இல்லையா? அத்தகைய தூதருடைய ஒரு கரத்தை யார் பிடிக்கிறார்? ஒரு அடிமை பெண் பிடிக்கிறார். பிடிப்பது மாத்திரம் கிடையாது, அவ பிடிச்சு தான் பிரச்சனையை சொன்னா கூட, அவ சொல்லிக்கிட்டே கூட்டிட்டு போனா கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அவளோடு சேர்ந்து போய் விடுவார்கள். அவளோடு சேர்ந்து கொண்டு அந்த அடிமை பெண் சொல்ல சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செவிமடுத்து செவியுற்று கேட்டுக்கொண்டே அவள் பின்னால் நடந்து செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். இத்தகைய ஒரு தலைவரை இந்த உலகத்தில் பார்க்க முடியுமா? அப்போ இத்தகைய ஒரு பண்பு மிக்கவர்களாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதனை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அருமையாக பதிவு செய்து தராங்க. பாருங்க, ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பணிவை பற்றி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு தலைவராக இருந்தாலும் கூட, ஒரு அடிமை பெண் கூப்பிட்டால் கூட, ஒரு அடிமை பெண்ணுடைய அவளுக்கும் இரக்கம் காட்டி அவளுடைய செய்திகளையும் செவியுற்று கேட்கக்கூடிய ஒரு நபிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவிற்கு பணிவோடு நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற இந்த பணிவு என்ற செயலை இந்த ஹதீஸ் வலியுறுத்துவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸ் என்பது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த அறுநூற்றி இரண்டாவது ஹதீஸ், மூன்றாவது ஹதீஸ், நான்காவது ஹதீஸ், ஐந்தாவது ஹதீஸ் என்ற இந்த நான்கு ஹதீசுகளுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் முழுமையான செய்திகளை எல்லாம் பற்றி இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த அறுநூற்றி ஆறாவது ஹதீஸான இந்த ஹதீஸில் குறித்த செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.